U news, இது உண்மையின் குரல்.
ஊத்துக்கோட்டை ஆரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு. ஊத்துக்கோட்டை ஆரணி ஆற்றில் கடந்த 5 ஆண்டுகளுக்கு பின்னர் மழைநீர் வெள்ளமாக பெருக்கெடுத்து ஓடுகிறது. ஆந்திர மாநிலம் நகரியில் உருவாகும் ஆரணி ஆறு pichatoor, நாகலாபுரம், surutapalli வழியாக தமிழக எல்லையான ஊத்துக்கோட்டையை அடைகிறது. இங்கிருந்து மேல் சிற்றப்பாக்கம், கல்பட்டு, பெரியபாளையம், ஆரணி, லட்சுமிபுரம் வழியாக வங்கக்கடலில் சென்று கலக்கிறது. கடந்த 5 ஆண்டுகளாக பருவமழை பொய்த்து போனதால் ஆரணி ஆறு வறண்டு காணப்பட்டது. இந்நிலையில் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை காரணமாக திருவள்ளூர் மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள் தமிழக ஆந்திர எல்லைகளில் மழை பெய்து வருகிறது. ஊத்துக்கோட்டை, surutapalli, காரணி, நந்தனம் மற்றும் சுற்றியுள்ள இடங்களில் மழை பெய்து வருகிறது. சில நேரங்களில் கனமழையும் பெய்தது. நந்தனம் மற்றும் சுற்றியுள்ள காட்டுப்பகுதிகளில் பெய்த மழைநீர் ஆரணி ஆற்றில் கலக்கிறது. இதன் காரணமாக கடந்த 5 ஆண்டுகளாக வறண்ட நிலையில் காணப்பட்ட ஊத்துக்கோட்டை ஆரணி ஆறு மழைநீர் வெள்ளமாக பெருக்கெடுத்து ஓடுகிறது. முன்னதாக ஆரணி ஆற்றில் உள்ள surutapalli அணைக்கட்டில் மழைநீர் 5.5 அடிக்கு மேல் வந்து கொண்டிருப்பதால் தண்ணீர் ஆர்ப்பரித்து தடுப்புகளை சாய்த்தும் கடந்தும் ஆரணி ஆற்றில் வெள்ளமாக பெருக்கெடுத்து ஓடுகிறது. 5 ஆண்டுகளுக்கு பின்னர் ஆற்றில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவதை பொதுமக்கள் மகிழ்ச்சியுடன் பார்த்து செல்கின்றனர்.